ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
ஓசூரில் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் முன்னாள் எம்எல்ஏ கேஏ மனோகரன், மக்களை தேடி, மக்களுடன் ஓடி, மக்களுடன் விளையாடி என தமிழக முதல்வரின் எந்த திட்டங்களுக்கும் எந்தவிதமான பலனும் இல்லை என தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், ஓசூர் ராமநாயக்கன் ஏரியை அழகுபடுத்த மாநகராட்சி உலக வங்கியில் முப்பத்தி நான்கு கோடி கடன் வாங்கியுள்ள நிலையில் ஏரியை சென்று பார்த்தால் தெரியும் பணிகள் எப்படி நடக்கிறது என பேசினார். அதேபோல ஓசூர் மேம்பாலத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளது, அதற்கு எந்தவிதமான மாற்று வழியும் செய்யவில்லை எனவும் கூறினார். மேலும் இவை அனைத்தும் தமிழக முதல்வர் கவனத்திற்கு செல்கிறதா என கேள்வி எழுப்பினார். முதல்வர் அதிகாரிகளின் பேச்சை கேட்டு நடந்தால் மக்களிடையே மதிப்பு குறையும் எனவும் அவர் தெரிவித்தார்.
முதலமைச்சர் அவர்களுடைய திட்டங்கள் பல திட்டங்கள் மக்களை தேடி, மக்களுடன் ஓடி, மக்களுடன் விளையாடி எந்த விதமான திட்டத்திற்கும் எந்த விதமான பலனும் இல்லை என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே இருந்து இதுவரை கோரிக்கை மனுக்கள் அதிகரிக்கிறதே தவிர கோரிக்கை மனுக்கள் முற்று பெற்றதாக தெரியவில்லை. எத்தனை திட்டங்கள் ஏன் திட்டங்களில் மூலமாக அந்த பயனடைந்திருந்தார், அந்த பயனாளிகள் ஏன் மீண்டும் மீண்டும் கோரிக்கை மனுக்களை கொடுப்பார்கள்? இதை சிந்திக்க வேண்டும். அதிகாரிகளுடைய போக்கையே அதிகாரிகளுடைய இதன்படியே நடந்தீர்கள் என்று சொன்னால் மக்களிடையே உங்களுடைய மதிப்பு குறையும் என்பதை நான் மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.